Hi friends, welcome to Sabeena Samayal. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக வந்து இன்றைக்கி நான் ஒரு அடை தாங்க செய்ய போகிறேன். தஞ்சாவூரில் ஸ்பெஷல் அடை இது. நான் இட்லி அரிசி ஒரு கால் கிலோ எடுத்து நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். உளுந்து வந்து ஒரு ஆறு ஏழு டேபிள் ஸ்பூன் போல் எடுத்து நைட்டு ஊற வச்சுருந்தேங்க. இது மாவு பச்சரிசி தான் கடையில் வாங்கினது. இதுவும் ஒரு கால் கிலோ அளவு எடுத்திருக்கேன். அப்புறம் கடலைப்பருப்பு கொஞ்சமாக பாசிப்பருப்பு ஒரு மூணு டீஸ்பூன் போல் ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. கடலைப்பருப்பு வந்து ஒரு அரை கப்பு, அப்புறம் துவரம்பருப்பு ஒரு அரை கப்பு, ரெண்டும் சேர்த்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அப்புறம் இது வந்து நம்ம சொரக்காய் அடை தாங்க செய்ய போகிறோம். சொரக்காய் வந்து நான் ஒரு அரை கிலோ வருங்க. இந்த சொரக்காய் ஒரு ஒன்று ஒரு முழு சொரக்காய் எடுத்திருக்கேன். கேரட் வந்து ரெண்டு கேரட் எடுத்திருக்கேங்க. இப்போ இதை தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்துக்கலாங்க. வடித்து எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் இந்த அடை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து ரொம்ப காரமாக இருந்தனால நான் நாலு மிளகாவும் ரெண்டு ஒரு ரெண்டு துண்டு இஞ்சியும் நான் போட்டிருக்கேன் மிக்சி ஜாரில். இதையும் மட்டும் இப்போ கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதோட நம்ம அரிசி எடுத்திருக்க அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். போட்டு பருப்பு அரிசி உளுந்து எல்லாமே கொஞ்சமாக கலந்துட்டு நான் மிக்சியில் அரைக்கிறனால ரெண்டு டைம் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். இது வந்து ரொம்ப நெய்ஸாக அரைக்கக்கூடாதுங்க, கொர கொரப்பாக இருந்தால் போதும். எல்லாத்தையும் போட்டு இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு நான் ஒரு டைம் இப்போ போட்டாச்சு, வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ அதே மாதிரி மீதி உள்ளதும் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரைச்சி எடுத்ததை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் கொர கொரன்னு. இப்போ சொரக்காவை நல்லா கட் பண்ணி தோல் சீவி எடுத்துக்கலாங்க. தோல் சீவி எடுத்துகிட்டு இந்த காய் சொரவுறதில் நல்லா சொரவி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சொரவி எடுத்தாச்சு. அதே மாதிரி கேரட்டையும் சொரவி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ கட் பண்ணியும் கூடி போடுவாங்க சொரக்காய். நான் வந்து இப்படி சொரவி எடுத்துட்டேன். கேரட்டும் நம்ம அதே மாதிரியே எடுத்துக்கலான்னு ரெண்டும் ஒரே மாதிரியே சொரவி எடுத்தாச்சுங்க. இப்போ அதையும் அப்படியே போட்டு நான் இப்போ மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோன்னே உப்பும் பெருங்காய பொடி ஒரு ஒரு டீஸ்பூன் போல் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பருப்பு ஐட்டம் ஜாஸ்தியாக அதில் சேர்த்திருக்கனால பெருங்காயத்தூளும் போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மாவு இந்த ஸ்டேஜில் இருக்க தான் கரெக்டான அளவு, நம்மளுக்கு கரெக்டான அளவு. இப்போ கலக்கி வச்சாச்சு. இப்போ வந்து இந்த கட்டிங்கில் வெஜிடபிள் கட்டரில் இப்போ நான் வந்து வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த வெங்காயத்தையும் இதோட சேர்த்திக்கலாம் மாவோட. இது வந்து ஊற வச்சு நம்ம ஆட்டுற டைம் மட்டும்தாங்க. ஆட்ட ஆட்டினதும் நம்ம உடனே சுட்டு எடுத்துக்கலாம், வைக்கவெல்லாம் வேண்டியது இல்லைங்க. இதுக்கு நல்லா தேங்காய் சட்னி இல்லைனா கார சட்னி அரைச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். சும்மாவும் வெறும் வாயிலேயே நம்ம சாப்பிட்டுக்கலாம், அந்த அளவுக்கு நல்லாயிருக்குங்க. இப்போ இதெல்லாம் கலந்தாச்சு. கலந்துட்டு இப்போ நான் நல்லா தோசைக்கல் வச்சாச்சு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் வந்து நல்லா எல்லா பக்கமும் வர மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம ஊற்றணும். ஊற்றிட்டு வேகவுமே நம்ம லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும், ஹையில் வைக்க வேண்டாம். லோ ஃப்ளேமில் வச்சா நல்லா சூப்பராக முருகலாக நம்மளுக்கு வெந்து வருங்க அடை. டக்குன்னு செஞ்சிடலாங்க, இது லேட்டெல்லாம் ஆகாது. நம்ம ஊற வைக்கிறது மட்டும் ஊற வைக்கிற டைம் மட்டும்தாங்க. இப்போ காலையில் ஊற வைக்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு ரெண்டு மணிக்கு ஊற வச்சிங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் மட்டும் ஊறுனா போதுங்க. ஒரு ரெண்டு மணிக்கு ஊற வச்சிங்கன்னா ஒரு ஆறு மணி போல் நம்மளுக்கு நல்லா ஊறி கிடச்சிரும். அரைச்சி வச்சிங்கன்னா நைட்டு நம்ம பிரே நைட்டு டின்னருக்கு ஒரு எட்டு மணி எட்டரை மணிக்கும் கூடி செஞ்சு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ நல்லா இப்போ பாருங்கள், இப்போ தேய்ச்சி விட்டாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தாவே தெரியும் கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. நம்ம அடை நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் சாஃப்டாகவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாமே நான் ஊற்றி எடுத்துக்கிறேங்க. கொஞ்சமாக ஆயில் மேலே ஊற்றி நம்ம மூடி போட்டு மூடி வச்சுட்டு நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அருமையான அடை நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து இதுக்கு சைடிஷாக வந்து கார சட்னி தாங்க அரைச்சிருக்கேன். கார சட்னிக்கு இதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ இந்த வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். அடுத்து உள்ள சந்திக்கலாம்.